எலுமிச்சை மரம் மடியில் வாங்கிட்டு பின்னாடி வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த வேப்ப மரம் அது இருக்கிறதுலே.
வந்து புரட்டாசி மாசத்துல 9 10 நாள் கொலு நடக்கும்.
தைப்பூசத்துக்கு பால் குடம் எடுத்து அம்மனுக்கு சிறப்பிக்கிறோம்.
இங்கே வேம்படி விநாயகர் கோயில் ஸ்டாப்பிங் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து ஒரு கிட்ட தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
வந்து தாய் வீட்டு சீருன்னு சொல்லிட்டு அங்கே திருப்போரூர் போலீஸ் ஸ்டேஷன் முனையில வந்து போவாங்க தாய் வீட்டு சீருன்னு சொல்லிட்டு.
நம்ம இங்கே எல்லா விசேஷ நாள்லையும் நல்லபடியாக நடக்கும் இங்கே. அது இல்லாமல் எந்த வேண்டுதல் வச்சாலும் நிறைவேறும் கரெக்டாக.
கல்பாக்கத்துலேருந்து கூட 2 பேர் வந்தாங்க. வந்து அம்மனோட பிரார்த்தனை பண்ணி பழம் கொடுத்தோம். நேற்று கூட கொண்டாந்து குழந்தைக்கு காமிச்சிட்டு போனாங்க.
என் பேர் கோவிந்தசாமிங்க. நான் திருவஞ்சாவடி தெருவில் வசிக்கிறேன். எங்களுக்கு சொந்த ஊர் திருப்போரூர். இந்த திருப்போரூர் திருவஞ்சாவடி தெருவில் ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயம் விழாக்குழு செயலாளராக இருக்கிற இந்த கோயிலுக்கு இந்த கோயில் வந்து 1938இல் எங்களுடைய முன்னோரால் கட்டப்பட்ட கோயில். இது 100 வருஷத்துக்கும் பழமையான கோயில். இது யார் வேண்டி வந்தாலும் எல்லாருக்கும் அருள் பளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த அம்மாவுடைய திருவருள் வந்து இந்த கோயிலில் பல பிரச்சனைகள் வந்து எல்லாருக்கும் உடல்நிலை சரியில்லாதனால இந்த அம்மாவை தன் காவலை நிறுத்தி இந்த இடத்துல வந்து இந்த அம்மனை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
ஓம் சக்தி பராசக்தி. என் பேர் வந்து மணிகண்டன். நான் திருப்பூரில் வசிக்கிறேன். ரோபேதம்மா கோயில் தெரு. நான் கோயில் வந்து மார்க்கெட் அண்டை இருக்குது. செங்கேணியம்மன் ஆலயம், நல்லா சக்தியான தெய்வம். இன்றைக்கி வந்து தைப்பூசம் வந்து நாங்கள் 25 ஆண்டு வந்து பால் குடம் எடுக்கிறோம். அம்மனுக்கு வந்து தைப்பூசம்னா நாங்கள் பால் குடம் எடுத்து எல்லோரும் மாலை அணிந்து நல்லபடியாக வந்து அம்மாவுக்கு வந்து நேர்த்திக்கடன் செலுத்துகிறோம். ஈவினிங் வந்து அம்மன் ஊர்வலம் இருக்கும். அது நல்லா சிறப்பாக இருக்கும். எல்லாருக்கும் அன்னதானம் கொடுத்து எல்லாமே நல்லபடியாக இது பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து என் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நாள் ஒரு 3 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தது. அவர் வந்து இங்கே வந்து அம்மா கிட்ட வந்து வளையல் வச்சு எலுமிச்சை மரம் மடியில் வாங்கிட்டு பின்னாடி வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த வேப்ப மரம் அது இருக்கிறதுலே. அங்கே போயிட்டு நீங்கள் எது நினச்சி வேண்டி கேட்டினாலும் கண்டிப்பாக எல்லாருக்கும் நிறைவேறும். சரிங்களா? அங்கே வந்து அவன் வந்து சாமி அம்மா வேண்டிக்கின்னு அங்கே போய் ஒரு ஊஞ்சல் கட்டினான். ஊஞ்சல் கட்டினோடனே பார்த்தீங்கன்னா ஒரு மரம் ஒரு 3 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து நின்றுச்சு. இப்போ அவனுக்கு ஆம்பளை குழந்தை பிறந்திருக்கு. சந்தோஷமாக இருக்கான். ஆடி மாதம் ஆனால் நாங்கள் ஃபஸ்ட்டு வாரம் வந்து கூழ் ஊற்றுவோம் அம்மாவுக்கு. கூழ் ஊற்றி நைட்டு கும்பம் போட்டு நல்லபடியாக வந்து அம்மன் ஊர்களெல்லாம் போயிட்டு நல்லா இது நல்லா சிறப்பாக செய்வோம் அம்மனுக்கு.
பிரதிஷ்டை பண்ண பிறகு இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் விழாக்குழு ஊர் பொதுமக்களை சேர்ந்து ஆடி மாதத்தில் வந்து கூழ் ஊற்றுறோம். அப்புறம் புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி திருவிழா 9 நாள் பண்ணி சாமி வீதி உலா பண்ணுறோம். அதோடு வந்து தை மாதத்தில் தைப்பூசத்துக்கு பால் குடம் எடுத்து அம்மனுக்கு சிறப்பிக்கிறோம்.
பௌர்ணமி பூஜை.
பௌர்ணமி பூஜை பண்ணுறோம்.
ஊஞ்சல்.
அமாவாசை அமாவாசைக்கு வந்து ஊஞ்சல் திருவிழா மிக விமர்சனமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லா பொதுமக்களும் கலந்துக்கின்னு பயனடைகிறாங்க. குழந்த வரம் இல்லாதவங்களுக்கு குழந்த வரம் கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே குழந்த பிறக்கிறதுக்கு உண்டான அருள் பளிக்கிறாங்க. மாங்கல்யம் செலுத்துகிறாங்க. கல்யாணம் ஆகாதவங்க எல்லாரும் கல்யாணம் பண்ணுறதுக்காக எல்லாரும் வந்து இங்கே சிறப்பு பிரார்த்தின்னு போயிட்டு எல்லாருக்கும் நல்லது நடக்குது. எல்லாரும் சிறப்பிக்குன்னு செஞ்சுக்கிட்டு இருக்குங்க.
மல்லிகா, திருப்போரூர் அம்மன் கோயில் பின்னாடி இருக்கோம். வந்து செங்கனியம்மன் வந்து புரட்டாசி மாசத்துல 9 10 நாள் கொலு நடக்கும். நல்லா சிறப்பாக நடக்கும். எல்லாம் செய்வாங்க. அந்த அம்மா அருள் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. நல்லா செய்வாங்க அம்மாவுக்கு. என்னால் வந்து இந்த அம்மா உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. அந்த அம்மா வந்தாங்க, நல்லபடியாக ஆக்கிட்டாங்க அம்மா. அது ஒரு பேர் அம்மாவுக்கு. எங்களையும் நாங்களும் வேண்டுறது எல்லாத்தையும் அந்த அம்மா நிறைவேற்றி வைக்கிறாங்க.
என் பேர் ஜெயராமன். அம்மனுடைய அருளால் நான் இங்கே தேடி வராங்க. கல்பாக்கத்துலேருந்து கூட ரெண்டு பேர் வந்தாங்க. வந்து அம்மனுடைய பிரார்த்தனை பண்ணி பழம் கொடுத்தோம். நேற்று கூட கொண்டாந்து குழந்தைக்கு காமிச்சிட்டு போனாங்க. கொடுத்த உடனே நின்று போச்சுப்பா. என்ன என்னுடைய அம்மனுடைய அருளால் குழந்தை கொண்டாந்து காமிச்சிட்டு போகிறாங்க. உடம்பு சரியில்லாத வராங்க. அவங்களுக்கு நாங்கள் வந்து இங்கே மந்திரிச்சு நல்லபடியாக ஆக்குறோம். என்ன விழா குழுவினரோட சேர்ந்து இந்த கோயிலை வந்து நிர்வாகத்தை நல்லா கரெக்டாக நடத்திக்கின்னு வரோம். எல்லா விழாவும் யாரும் ஒத்துமையாக இருந்து நடத்தி வரோம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒத்துமையாக இருந்து நடத்தின்னு வரோம். யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கம்மா. இந்த கோயிலில் வரவங்களுக்காக நல்லது தான் செய்கிறாங்க. இந்த அம்மா இந்த பக்கம் கழனிலாம் வச்சுக்கிறாங்க. அவங்களாம் கொண்டாந்து நெல் கொண்டாந்து போடுவாங்க, தர்பீஸ் கொண்டாந்து கொடுப்பாங்க, வேர்க்கடலை கொண்டாந்து கொடுப்பாங்க, விளைஞ்சி எடுத்தாந்து ஒப்படைப்பாங்க கொண்டாந்து. ஏன்னா அவங்களுக்கு வேண்டிக்கிட்டு வந்து பிரார்த்தனை கொண்டாந்து செய்வாங்க. வரவங்களுக்கு நல்ல அருள்படுத்தி இந்த அம்மா இந்த இடத்துல இருக்கிறாங்க. மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டி தரோம்.
வணக்கம், நான் காயத்ரி, திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். இது வந்து செங்கனியம்மன் கோயில். செங்கனியம்மன் கோயில் மார்க்கெட் பக்கத்தில் இருக்குது. இந்த கோயில் ஆடி மாதம் வந்து முதல் வாரம் வந்து இந்த கோயிலில் வந்து கூழ் ஊற்றுவாங்க. நாலாவது வாரம் வந்து தாய் வீட்டு சீருன்னு சொல்லிட்டு அங்கே திருப்போரூர் போலீஸ் ஸ்டேஷன் முனையில் வந்து போவாங்க. தாய் வீட்டு சீருன்னு சொல்லிட்டு அது வந்து நாலாவது வாரம் ஊற்றுவாங்க. அங்கே இருக்க எல்லாருமே அங்கே வந்து எல்லாருமே எடுத்து நல்லபடியாக செய்வாங்க. தாய் வீட்டு சீர் வந்து நாங்கள் எல்லாம் செய்வோம். எங்கள் தெருவில் இருக்கவங்க, எங்கள் சொந்த ஃபேமிலி எல்லாம் செய்வாங்க. ஃபோர்த்து வீக் வந்து அங்கே தாய் வீட்டு அம்மாவோட தாய் வீடு தான் அங்கே இருக்கு. அந்த மாதிரி இட்டுட்டு போவாங்க. இங்கேருந்து இட்டு போயிட்டு அங்கே முடிஞ்சிட்டு ஃபிஃப்த் வீக்ல வந்து திரும்பி இங்கே வந்து திரும்பி இங்கேயே வந்துருவாங்க. அதுதான் அந்த அம்மன். அது வேற 2 வாரத்தி வந்து கூழ் ஊற்றுவாங்க இந்த கோயிலில் மட்டும். அம்மா நல்லா எல்லாமே யாருக்கு என்ன வேண்டுதலோ கரெக்டாக அவங்க கிட்ட நீங்கள் ஒப்படைச்சிங்கன்னா எல்லாமே நிறைவேற்றுவாங்க.
நான் வந்து சஞ்சய், இந்த திருப்பூர்ல தான் இருக்கேன். இந்த கோயில் பேர் வந்து செங்கனிமா அம்மன் கோயில். இது வந்து இந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா தாம்பரத்துலேருந்து 5:15, டி நகர்லேருந்து வரணும்னு நினச்சின்னா 19 பஸ்ஸு, பிராட்வேலேருந்து வரணும்னு நினச்சிங்கன்னா 102X, இந்த பக்கமா மாமல்லபுரத்துலேருந்து வரலாம். ட்ரெயினில் வரணும்னு நினச்சிங்கன்னா தாம்பரம் வந்து அங்கேருந்து 5:15 பஸ்ஸில் வந்தால் வந்துடலாம். இங்கே வேம்படி விநாயகர் கோயில் ஸ்டாப்பிங் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து ஒரு கிட்ட தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நம்ம கோயில் இருக்குது. காலைல ஓப்பன் டைம் பார்த்தீங்கன்னா மண்டே டு ஃப்ரைடே வந்து காலைல 6 டு 9, ஈவினிங் வந்து 6 டு 8. இந்த அமாவாசை டைம்லாம் வந்து ஊஞ்சல் போடுவாங்க நம்ம கோயிலில். அது கொஞ்சம் விசேஷமான நாள். அப்புறம் அந்த ஆடி மாதம் அந்த இது டைம்லலாம் ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் கொலு வைக்கிற டைம்லாம் கூட, நவராத்திரிலாம் கூட ஃபுல்லாக ஓப்பன் ஆகிருக்கும் அந்த 10 நாள் நவராத்திரி பூஜையில். இது ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். யாருன்னா வேண்டுதல் வச்சா அது நிறைவேறும்.
முருகர் கோயிலேருந்து பக்கத்தில் ஒரு 500 மீட்டரில் இருக்குது. நீங்கள் பஸ் ஸ்டாப்பில் இறங்கினா வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். அங்கேருந்து இறங்கினா பக்கத்துலேயே வந்துடலாம். நம்ம பக்கத்தில் வந்து நம்ம இங்கே எல்லா விசேஷ நாள்லையும் நல்லபடியாக நடக்கும் இங்கே. அது இல்லாமல் எந்த வேண்டுதல் வச்சாலும் நிறைவேறும் கரெக்டாக. அதை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் முருகர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து பார்த்துட்டு சிறப்பாக வந்து பார்த்துட்டு போகலாம். ஒரு ஒரு தடவையும் வந்து வந்து வேண்டி போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும்.
திருப்போரூர்னாலே வந்து திருப்போரூர் முருகர் தான் வந்து எல்லாம் கும்பிட்டு போவாங்க. முருகருக்கு அடுத்தபடியாக சக்தி இருக்குது பார்த்தீங்கன்னா செங்கழுநீர் அம்மனுக்கு ரொம்ப சக்தி அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நிறைய பக்தர்கள் வந்து அம்மனுக்கு வந்து பால் குடம் எடுத்துட்டு நல்லபடியாக வந்து அவங்களோட நிறைவேற்று அதனால தான் அம்மனை வந்து தேடி தேடி வராங்க. வந்துட்டு மெயினாக வெள்ளிக்கிழமைனா வந்து நீங்கள் வீட்டில் வந்து ஈர துணியோட குளிச்சுட்டு வந்து அங்கபிரதட்சணம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா சக்தி வந்து நல்லபடியாக அம்மா வந்து நல்லா இது பண்ணுவாங்க, நல்லபடியாக அருள் கொடுப்பாங்க. மெயினாக வந்து திருமண தடைகள், குழந்தை இல்லாத பாக்கியம். பின்னாடி வந்து புத்து கோயில் இருக்குது. அங்கே போயிட்டு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைனா நீங்கள் பாலும் முட்டையும் வச்சு அம்மா வந்து நல்லபடியாக வேண்டிட்டு போனீங்கன்னா உங்களோட பிரச்சனை எல்லாமே தீர்ந்து நல்லபடியாக அம்மா வந்து அருள் கொடுத்து உங்களுக்கு இது பண்ணுவாங்க. அனைவரும் வாங்க, வந்து அம்மனோட அருள் பெற்று நல்லா இருக்கு.